Hi friends, welcome to Vidhaigal Study Centre. So இந்த செஷன்ல நம்ம வெற்றி பயணம் Group 2A mains batch பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபுல்லும் டெஸ்ட் எப்படி இருக்கு, ஷெடியூல் பத்தி நம்ம வந்து பார்த்தலாம், சரிங்களா? ஸோ நேற்று ரிசல்ட் வந்தது. ஸோ இந்நேரம் நீங்க படிக்க ஆரம்பிச்சிருக்கணும். ஏன்னா ரிசல்ட்டை பத்தின டைலமால இருந்தவங்க, ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்றவங்க படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆல்ரெடி படிச்சவங்க இப்போ ரிவிஷன்ல இருப்பீங்க. ஸோ இதோட இந்த பேட்சோட கிளாஸ், இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15th Sunday வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஜூம் ஆப்ல வந்து உங்களுக்கு இந்த லைவ் கிளாஸ் நடக்கும். ஸோ ஜூம் ஆப் மட்டும் நீங்க பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, டைம் வந்து நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவேன், சரிங்களா? ஸோ இதை பத்தின ஏதாவது டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா வந்து நீங்க இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம், சரிங்களா? ஸோ மொத்தம் எவ்வளோ டெஸ்ட் இருக்கும், கிளாஸோட டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணலாம், ரெக்கார்டர் அந்த லைவ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸும் அவைலபிளாக இருக்குது. இது நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்தது ரொம்ப முக்கியம் ஸ்டாஃப். ஸோ அவங்க எல்லாருமே யூபிஎஸ்சி மெயின்ஸ், யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் படிச்சுட்டு குரூப் 2 போஸ்டிங்ல இருக்கிறவங்க, ஓகேங்களா? குரூப் 2 போஸ்டிங்ல இருக்கிறவங்க, குரூப் 1 இன்டர்வியூ வரையிலும் போயிட்டு வந்தவங்க. ஸோ அவங்க தொடர்ச்சியா மினிமம் ஒரு 5 இயர்ஸ் அது டச்ல இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இப்போவுமே அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி அந்த மாதிரி இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து ஈஸியான நிறைய அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், அவங்களோட நோட்ஸ் மேக்கிங் ஸ்கில் ஆகட்டும், அவங்களோட நோட்ஸ் ஆகட்டும், எப்படி நோட்ஸ் எடுக்கணும், எப்படி டைம் மேனேஜ் பண்ணணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்களால மட்டுமே நமக்கு சொல்ல முடியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஸ்டாஃப்ஸ் தான் நமக்கு இருக்காங்க. ஈவன் அவங்களுடைய பர்சனல் நம்பர் கூட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்க ரெக்கார்ட் கிளாஸ் பார்க்கும்போது ஏதாவது டவுட்னா நீங்க அவங்க கிட்ட கேட்கலாம், சரிங்களா? ஏதாவது ஒரு பாயிண்ட் டவுட்னா நீங்க கேட்கலாம். ஸோ டெஃபினட்டா கால் அட்டன் பண்ணி அவங்க பேசுவாங்க. இல்லை அப்படின்னா நீங்க மெசேஜ் பண்ணி வச்சிருங்க, அதை பார்த்துட்டு டெஃபினட்டா அவங்க வந்து கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் கண்டினியூ கிளாஸ் வரும். அவங்க மார்னிங் டு ஈவினிங் வரையில அவங்க கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் ஒர்க்ல இருப்பாங்க, சரிங்களா? ஈவினிங் டைம் ஃப்ரீ டைம்ல கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து டெஃபினட்டா உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ். மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டோட கரண்ட் அஃபேர்ஸ் லிங்க் பண்ண மெட்டீரியல்ஸ் வந்து இருக்கு. நீங்க வந்து இண்டிவிஜுவலாகவும் புக் பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க, டெஃபரண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து யாருமே மேக்ஸிமம் அப்படி கொடுக்க மாட்டாங்க. டெஸ்ட் பேட்சோட மெட்டீரியல் இந்த மாதிரி தருவாங்க மேக்ஸிமம் பார்த்ததுல. ஸோ நீங்க வந்து மெட்டீரியல் மட்டும் வேணும், இப்போ ரீசனிங் மட்டும் நான் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா அதுக்கு புக்கு மட்டும் நீங்க தனியாக வாங்கிக்கலாம். இல்லை ஹிஸ்ட்ரியில மட்டும் எனக்கு ப்ராப்ளம்னா அது வாங்கிக்கோங்க. ஜியாகிரபி மட்டும்னாலும் அது வாங்கிக்கலாம். இல்லை எல்லா ஃபுல் செட்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? So separate material also available. ஏன்னா அது நிறையா சாரி என்கொயரியில நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதனால நான் இப்போவே இதுக்கு வந்து சொல்லிட்டேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சிபிடி டெஸ்ட் தான் இல்லையா? ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். நான் உங்களுக்கு லாகின் ஆக்சஸ் கொடுத்துருவேன். டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணுறதுன்னு நான் அடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? சிபிடி டெஸ்ட் தான், சரிங்களா? So login ID and password நான் கொடுத்துருவேன், நீங்கள் அதுக்குள்ள வந்து போய்க்கலாம். ஸோ 25 டெஸ்ட் வந்து இருக்கு. அதுக்குள்ளேயே கிளாஸஸும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த வெப்சைட்குள்ளேயே கிளாஸஸும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு கிளாஸஸ் பார்க்கறது, டெஸ்ட் எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து போடுறேன், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் ஒரு டைம் தான் எழுத முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் you can again again நீங்கள் போய் அந்த டெஸ்ட்டை ரீடெஸ்ட் எழுதிக்கலாம்.
எழுதி பார்த்துட்டு, ஸோ ரிவிஷன் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ லாஸ்ட் ஒரு 5 டெஸ்ட்டுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த டெஸ்ட்டே நீங்கள் போய் எழுதிக்கலாம். தென் டெஸ்ட்டோட ஒவ்வொரு ஆப்ஷனுக்குமே எக்ஸ்பிளனேஷன் வந்து இருக்கும். ஒரு கொஸ்டின் அப்படின்னா அந்த கொஸ்டினோட ஆன்சர் மட்டும் இல்லாம, அதை பத்தி மட்டும் இல்லாம மற்ற ஆப்ஷனுக்கான ஒரு ஹிண்ட்டும் வந்து இருக்கும் அதுல, சரிங்களா? அதோட அப்ப நீங்க ஒரு கொஸ்டின் எடுக்கும்போது ஒரு 2-3 கொஸ்டின் படிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதுவே மேக்ஸிமம் சக்சஸ்க்கு காரணமா வந்துடும். ஸோ அதுதான், சரிங்களா? So weekly test, revision test, model exam, இது மூணுமே வந்து நமக்கு இருக்கு. நான் பின்னாடி ஷெடியூல்ல வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன், சரிங்களா? So test at the end of the test வந்து டெஸ்ட் ஆன்சர் டிஸ்கஷன் கிளாஸும் வந்து இருக்கும். டெஸ்ட் ஆன்சர் டிஸ்கஷன் ஃபோல்டர்ல போய் பார்த்தீங்கன்னா அதோட பேப்பர் வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அடுத்து பேப்பர் எலியூஷன் இதெல்லாமே வந்து நம்ம குரூப் 2 மெயின்ஸ் பத்தி பார்க்கலாம். இப்போ 2Aக்கானதை மட்டும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது டாப்பரோட மோட்டிவேஷன் இன்ட்ராக்ஷன் செஷன் மட்டும் ஒரு 2 செஷன் ரெக்கார்டட் இருக்கு. நீங்க தேவைப்பட்டா பாருங்க. இப்போதைக்கு இந்த டைம் வந்து நமக்கு இது இல்லை. உங்களுக்கு பார்க்கறதுக்கு டைம் இருந்துச்சுன்னா you can ஏதாவது ஒர்க் பண்ணும்போது இல்லைன்னா படிச்சுட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல வந்து டிமோட்டிவேட் ஆவீங்க. அப்ப நீங்க வந்து பார்க்கறதுக்காக அந்த இது இருக்கு, நீங்க அதை பார்த்துக்கலாம், சரிங்களா? அந்த ரெக்கார்டட் திங்ஸ் இருக்கு. ஓகே, அடுத்தது ப்ரீவியஸ் இயர் டாப்பர் பேப்பர் அனாலிசிஸ்ல குரூப் 2 மெயின்ஸ்க்கு இருக்கு. நான் அதை உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். ஓகே, மார்க் ஆன்சர் கீஸ் இதெல்லாமே நான் 2 மெயின்ஸ்க்கு அதை நான் சொல்றேன். இது ஒன்லி ஃபார் 2A. 2Aக்கு கரண்ட் அஃபேர்ஸ் செஷனும் தனியாக வந்து இருக்கு. டெய்லியுமே இம்பார்ட்டண்ட்டான கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் வந்து இருக்கு. அதை நீங்க வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? வேர் டு ஸ்டடியும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ அப்போதான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டாபிக் எடுத்தோம்னா அது எங்கே எங்கேன்னு தேடுறதுக்கு நமக்கு டைம் கிடையாது. ஆல்ரெடி கையில இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு அந்த புக்கை எடுத்து நம்ம வந்து படிக்கலாம், சரிங்களா? சில ரெஃபரன்ஸ் புக்கோட சாஃப்ட் காப்பியும் கூட உங்களுக்கு டெலகிராம்ல ஷேர் பண்ணிடுவேன், குரூப்ல வந்து ஷேர் பண்ணிடுவேன். அதனால அதுவும் பிரச்சனை இல்லை. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒரு பேக் போனா இருக்கக்கூடிய இந்த தமிழரசு மேகசின் ஆகட்டும், யோஜனா, திட்ட மேகசின்ஸ், இதோட சாஃப்ட் காப்பியும் நான் உங்களுக்கு வந்து குரூப்ல வந்து ஷேர் பண்ணிடுவேன், சரியா? ஸோ எக்ஸாம் டேட்னா மைண்ட்ல வச்சுட்டே நம்ம வந்து படிக்கணும், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, வேகன்சிஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா? 534 வந்து குரூப் 2க்கு, 2Aக்கு வந்து 2006 வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த 2006 வேகன்சிக்கான எக்ஸாம் பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ, சரிங்களா? சரி, இப்போ டோட்டலாக பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 50 டேஸ் இருக்கு, அதை விடுங்க. ஓகே, அது நம்ம வேல்யூ ஸ்கோரிங் சப்ஜெக்ட் கிடையாது. டெஃபினட்டாக அது ஈஸி தான் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. நம்மளோட டெஸ்ட் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த டெஸ்ட் ஷெடியூல்லையே உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி இருக்கும், அது மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்தது group 2A mains 55 days இருக்கு. 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா 69 டேஸ் இருக்கு. நீங்க 2A முடிச்சுட்டு அப்புறம் ரிவிஷன் பண்றதுக்கான டைமா நம்ம அதை எடுத்துக்கலாம். ரெண்டுலையுமே கிளியர் ஆனவங்க, சரிங்களா? ஸோ அது ஒரு ஆடட் பாயிண்ட் தான். ஸோ இதை வந்து எக்ஸாம் டேட்டை நான் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம ஷெடியூல்குள்ள போயிடலாம். இதெல்லாம் ப்ரீவியஸோட கட் ஆஃப் மார்க் சும்மா பார்த்து பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இந்த ஷெடியூல் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மார்க் வெயிட்டேஜை பொறுத்து இருக்கு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கா பாலிட்டி அட்மின் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் மாடர்ன் ஹிஸ்டரி, தமிழ் சொசைட்டி, இந்த மாதிரி இந்த ரெண்டும் கம்பைன் பண்ணி இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு வெயிட்டேஜ் அதிகமான ஏரியாஸோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம கவர் பண்ணிடலாம். ஏன்னா அதை ஃபர்ஸ்ட் கவர் பண்ணி அதை ரிவிஷன் பண்ணும் பொழுது நமக்கு ஈஸியஸ்டா இருக்கும் இல்லைங்களா? அடுத்தது எக்கனாமி சோசியல் இஷ்யூ பார்க்கலாம், சரிங்களா? சயின்ஸ் அண்ட் கம்ப்யூட்டர்லாம் நமக்கு அது எப்படி கேட்பாங்கன்னே நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அதும்போது அது வாஸ்ட் ஏரியாவா இருக்கு சயின்ஸ் அண்ட் டெக்கெல்லாம். ஸோ அதனால அது 15 மார்க்குங்கும் போது ஒரு 70% மார்க் தான் சயின்ஸ்லேயே நமக்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதெல்லாமே வந்து நம்ம லாஸ்ட் வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? அடுத்தது வந்து பேப்பர் 2. பேப்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா கிராமர் பார்ட்டும் இங்கிலீஷ் கிராமர் பார்ட் இருக்கு. அது 60 மார்க்ஸ், ரீசனிங் வந்து 40 மார்க்ஸ். எப்பவுமே இதை நம்ம விடவே கூடாது. ஒரு நாள்ல டெஃபினட்டா ரீசனிங் கொஸ்டினும் நீங்க போட்டு பார்க்கணும். அடுத்தது கிராமர் பார்ட்டும் வந்து நீங்க போட்டு பார்க்கணும். கிராமர் பார்ட்டும் போடணும். கிராமர் வந்து ரொம்ப ஈஸி தான், பட் நீங்க டெய்லியும் போட்டு பார்க்கணும். இல்லைன்னா ஏதோ ஒரு சின்ன விஷயம் முடியும். இப்ப பிரித்தெழுதுகளையே வந்து ரொம்பவுமே பிரித்தெழுதுகளே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால அதை நீங்க போட்டுப்பாங்க. கிராமர் தானே அப்படின்னு சொல்றாங்க, அதனால நீங்க அதை பாத்துக்கோங்க. ஏன்னா ஒரு நல்லா ஓரளவு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸே பாத்தீங்கன்னா ஒரு 40 மார்க் தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா அது படிக்கல மேம், ஈஸி தான் நினைச்சேன் அப்படின்னு. ஸோ ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பிரித்தெழுதுகள்ல புணர்ச்சி விதி வச்சு போடுறது ரொம்ப, ஏன்னா இது 2A மெயின்ஸுங்கும் போது நம்ம இது இலக்கணம் தானே அப்படின்னு சொல்லி விட முடியாது. ஸோ இந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியதா இருக்கு, சரிங்களா? அடுத்த class details, daily morning session, evening session ரெண்டு செஷன் இருக்கும். ஸோ மார்னிங் செஷன்ல பார்த்தீங்கன்னா கிராமர் கிளாஸ் இருக்கும். டைம் அட்டன் பண்ணுங்க. நீங்க தமிழ் தானே இலக்கணம் தானே நம்ம ப்ரிலிம்ஸ் படிச்சது தானேன்னு சொல்லி விட்டுறாதீங்க, அட்டன் பண்ணுங்க. ஸோ ரொம்ப டஃப்பாக கேட்டுட்டாங்க அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? ஏன்னா புது புக்கு, பழைய book and degree standard book எல்லாம் கம்பைன் பண்ணி தான் மேம் நடத்துவாங்க. அதனால இந்த 1.5 மணி நேரம் மட்டும் அதை ஸ்பெண்ட் பண்ணுங்க, சரிங்க? அடுத்து ரீசனிங் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. மேக்ஸிமம் அந்த கிளாஸ் அட்டன் பண்ண அந்த கிளாஸ்க்குள்ளேயே எல்லா சம்ஸையும் போட்டு முடிச்சிருங்க. Okay, suppose 1 or 2 sums doubt அப்படின்னா அப்போ கேட்க முடியலனாலும் லேட்டர் வந்து மேம் கால் பண்ணி கேட்டுட்டு மேக்ஸிமம் இந்த டைமுக்குள்ள அவங்க போடுற டைமுக்குள்ளேயே லைவ் அட்டன் பண்றவங்க முடிச்சிருங்க. அதுக்கு மறுபடியும் போய் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட சஜஷன். லாஸ்ட் 2 இயர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதுதான் சொன்னா அவங்க அந்த அளவு தான் முடிச்சு இப்போ 27 டாப்பிக்கும் ரீசனிங் வந்து முடிச்சாச்சு. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் டாபிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து நடக்கும். ஸோ மண்டே பார்த்தீங்கன்னா பாலிட்டி, அடுத்து டியூஸ்டே சோசியல் இஷ்யூ. நீங்கள் ரெக்கார்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சு அப்படின்னா வேற எந்த டாபிக் சோசியல் கிளாஸ்ல எடுத்திருந்தாலும் சோசியல் இஷ்யூஸ்ல எடுத்திருந்தாலும் நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்க கேட்டுக்கலாம், சரிங்களா? எந்த போர்ஷன்ஸ் எடுத்தாலும் நீங்க டவுட் எந்த போர்ஷன்ல இருந்தாலும் நீங்க கேட்கலாம் சோசியல் இஷ்யூஸ்ல. இதே ஜாகிரபி கிளாஸ் வரும்போது நீங்க ரெக்கார்டு பார்த்ததுல இருந்து எந்தாவது டவுட்னா மேம் இந்த மாதிரி இந்த டாபிக்ல நான் பார்த்துட்டு இருந்தேன் இப்படி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டுக்கலாம், சரிங்களா?
ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்கும் வரும். சரிங்களா? சாட்டர்டே வந்து ஒரு ஸ்பெஷல் செஷன், அதாவது இதில் முடிக்க முடியாத டாப்பிக்கோ இல்லை நீங்கள் ஆல்ரெடி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து இப்போ இந்த வார டெஸ்ட்டுக்கு என்ன போர்ஷன்ஸோ அதோட கிளாஸஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஓரலா ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ அட்வென்ட் ஆஃப் யூரோப் இந்த வாரம் அப்படின்னா அட்வென்ட் ஆஃப் யூரோப் வந்து ஒரு 10 கொஸ்டின் மேம் வந்து ரேண்டமாக கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, அதே மாதிரி ரீசனிங்ல ஒரு டாபிக் பசில்ஸ் அப்படின்னா ஒரு பசில் சம் வந்து கொடுப்பாங்க. இலக்கணத்துல இருந்து ஒரு 10 கொஸ்டின் ரேண்டமா கேட்பாங்க. அது ஒரு சண்டே டெஸ்ட்டுக்கான ஒரு பூஸ்டப்பா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இது வச்சிருந்தோம். இப்போதான் நமக்கு 2 days once வந்து டெஸ்ட் இல்லையா? ஸோ இடையில இடையில இந்த மாதிரி ஸ்பெஷல் செஷன் சாட்டர்டே மட்டும் இல்லாம நம்ம ஸ்பெஷல் செஷனும் இடையில இடையில கண்டக்ட் பண்ணலாம். சரிங்களா? சடனா வந்து ஜூம் லிங்க் போட்டு நீங்க எந்த அளவு படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி செக் பண்ண லாஸ்ட் பண்ணணும். இந்த டைம் நமக்கு டைம் இருக்கிற வரையில ஏதோ ஒரு செஷனாவது நம்ம ஸ்பெஷல் செஷன் வச்சுக்கலாம். சரிங்களா? அது நம்ம பார்த்துக்கலாம். அவ்வளோதான். ஓகே, ஸோ இப்போ ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15th December. Okay, Sunday தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 1ல இருந்து 6 வரையிலும் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட். ஓகே, நம்ம அப்படியே பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி நமக்கு ஸ்பீட் பிரேக் வருதோ அந்த மாதிரி நம்ம அப்படியே போயிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா படிச்சதெல்லாம் நமக்கு மறந்து ஓட்டக்கூட மாதிரி இந்த பக்கம் ஒழுகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு ரிவிஷன் டெஃபினட்டா இந்த டே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ரிவிஷன் கட்டாயமா பண்ணணும், இல்லைன்னா நம்ம கஷ்டம் தான் இல்லையா? ஸோ அதனால 1 to 6, ஏன்னா நீங்கள் மாடர்ன் ஹிஸ்ட்ரியில படிக்கும்போது நிறைய இயர்ஸ் நீங்கள் படிப்பீங்க. ஸோ அதை திரும்பி கட்டாயமாக நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ 1 to 6 சிலபஸோடது. ஸோ எப்பப்பெல்லாம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் நம்ம டெஸ்ட்டோட இருக்கு. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்க நர்மதா மேம்கிட்ட கேட்கலாம். மேம் தமிழ் மேமோட நம்பர் நான் கொடுத்துருவேன். மேம் இந்த மாதிரி டாபிக் வந்து என்னென்ன திருக்குறள் கோட் பண்ணலாம், இந்த திருக்குறள் கோட் பண்ணலாமா நீங்க கேளுங்க. இல்லை ப்ரிசைஸ் ரைட்டிங்ல, அதாவது சுருக்கி எழுதுதல், என்ன டவுட்டா இருந்தாலும் நீங்க கேட்கலாம். அதுல வர இலக்கண பகுதியில் ஏதாவது டவுட்னாலும் கேட்கலாம். இல்லை ஏதாவது மெட்டீரியல் இருக்காங்க மேம் கேட்டீங்கன்னா அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்ல அதுல ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைக்கலாம். டோட்டலா 30 டெஸ்ட் பிளஸ் ஒரு 5 தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதினாவே போதும். ஓகேங்களா? போதும் நமக்கு. டெட் பேப்பர் வந்து 5 பேப்பரே போதும், அதிகம் தான் அதுவே. அடுத்தது மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக 7th 8ஆம் தேதியிலிருந்து 7வது டெஸ்ட் வந்து அப்படியே 12 டெஸ்ட் வரையில் போய்க்கோங்க. அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் 2 இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட் செகண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9ல இருந்து 12 வரையில இருக்காது. இந்த ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் போர்ஷன், ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான போர்ஷன் வந்து 12th portion வரையிலும் வந்து நமக்கு ரிவிஷன் டெஸ்ட் 2 எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 ஃபுல் டெஸ்ட் வந்து பாருங்க 27th 29th full test வந்துருக்கு. ஜென்ரல் ஸ்டடிஸ் அந்த 5 யூனிட் மட்டும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா அப்பவே நம்ம ரீசனிங்கும் கிராமர் தமிழ் எலிஜிபிலிட்டியில வச்சு டம்ப் பண்ண வேண்டாம். அதனால ஜென்ரல் ஸ்டடிஸ் மட்டும் அந்த 5 யூனிட் ஃபுல் செட் பண்ணிருங்க. அடுத்தது வந்து ரீசனிங்கும் கிராமரும் பேப்பர் 1 Full test 2. Okay, so reasoning grammar இருக்கும். அதாவது பேப்பர் 1 நம்ம 2 டைம் வைக்கிறோம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் இருக்கும் இதில். ஓகே, அடுத்து மாடல் எக்ஸாம் 1. இந்த மாடல் எக்ஸாம் 2 இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட்ல மட்டும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் தேவையில்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாக் எக்ஸாம். மாக் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு செட்டு, மார்னிங் ஒரு செட்டு, ஈவினிங் ஒரு செட்டு வைக்கிறதா இருந்துச்சு. அதில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி வேண்டாம் உங்களுக்கு, சரிங்களா? So mock exam 3 and 4 இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் ஏதோ ஒன்று மட்டும் தமிழ் எலிஜிபிலிட்டி கொடுக்கலாம். எனக்கு என்னென்னா இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஃபினட்டாக எல்லாரும் பாஸ் ஆயிடுவீங்க. ஸோ இந்த 200 கொஷின்ஸ் வந்து அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணி போகணும் அப்படிங்கிறது தான் வந்து சஜஷன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நிறையா டெஸ்ட் வந்து வைக்கிறோம். டெஸ்ட் மட்டும் நீங்கள் அந்த போர்ஷன் முடிக்கலைனாலும் இதை அட்டன் பண்ணிடுங்க. லேட்டர் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இந்த போர்ஷன் முடிக்கல அப்படின்னு. அடுத்த டெஸ்ட்டுக்கான போர்ஷன் நீங்கள் ஃபர்ஸ்டே ப்ரியராக முடிச்சுட்டீங்க அப்படிங்கும்போது அந்த நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்க இல்லையா ப்ரீவியஸ் டெஸ்ட் எழுதாதது, அதை நீங்கள் போய் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு சிபிடி மெத்தடில் தான் டெஸ்ட் இருக்கும். ஸோ டெஸ்ட் 1, டெஸ்ட் 2 இந்த மாதிரி இப்படி தான் வந்து உங்களுக்கு டீகோடிங் பண்ணி சிலபஸ் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்குரிய டாபிக்ஸ். ஸோ அட் லாஸ்ட் கடைசியாக சயின்ஸ் அண்ட் டெக் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம அதை பார்க்காமே போயிடுவோம். அதனால சயின்ஸ் அண்ட் டெக்ல இருந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே சயின்ஸ் அண்ட் டெக்ல ரொபாட்டிக்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் நம்ம ஃபர்ஸ்டே கொடுக்குறோம். ஏன்னா வந்து அப்பதான் அதுலேயுமே இந்த சிலபஸ் ஆர்டர் படி இல்லாமல் அதில் இம்பார்ட்டண்ட்டாக ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி எதுல இருந்து அதிகமாக கேட்குறாங்க அப்படிங்கிறத எடுத்து அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டாக வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் சில டெஸ்ட்ல கண்டக்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அதனால உங்களுக்கு எந்த அளவு யோசிக்குமோ அந்த அளவு யோசிச்சு இந்த ஷெடியூல் போட்டிருக்கு, நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷெடியூல் வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா குரூப்ல எல்லா டெலகிராம் குரூப்லையும் இருக்கும். இண்டிவிஜுவலாக வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த ஷெடியூல் ஃபுல்லுமே வாங்கிக்கோங்க. டெஸ்ட் 1, டெஸ்ட் 2 ஷெடியூல்ஸ்லாம் இருக்குது. Then after that இப்போ நீங்கள் ஒவ்வொரு டாபிக் முடிக்கும் போது இப்போ பாருங்க ரெயின்ஃபால் மான்சூன் முடிக்கிறீங்க அப்படின்னா சோஃபார் ப்ரிலிம்ஸ்ல குரூப் 4 ஆகட்டும், 1 ஆகட்டும், 2, 2A இந்த மாதிரி ப்ரிலிம்ஸ்ல கேட்டிருப்பாங்க இல்லையா, லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் கொஸ்டின், அதோட கம்பைலேஷன் உங்களுக்கு இருக்கும். ரெயின்ஃபால் அப்படின்னே டைட்டில் போட்டுட்டு அதோட ப்ரீவியஸ் இயர் கம்பைலேஷன் வந்து அந்த கொஸ்டின் ரெயின்ஃபால் சம்பந்தமான கொஸ்டின்ஸ், மான்சூன் சம்பந்தமான கொஸ்டின்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சாஃப்ட் காப்பி PDF வந்து கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? டாபிக் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்க அது வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி குரூப் 2க்கும் நான் வந்து சொல்றேன், அதோட சிலபஸ் வச்சு நான் இப்போ சொல்றேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ இது ஃபுல்லும் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட கம்பைலேஷன் இருக்கும், இந்த மேகசின்ஸ் எல்லாமே வந்து இருக்கும், சரிங்களா? ஃபீஸ் டீடைல்ஸ் எல்லாமே இந்த இதுலயே நான் கொடுத்துருக்கேன், பாருங்க. குரூப்ல எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பேன். If suppose உங்களுக்கு வேணும் இண்டிவிஜுவல்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ நம்ம அச்சீவர் இவ்வளோதான் இந்த பேஜில் போட முடிஞ்சிச்சு. ஸோ நிறைய பேர் லாஸ்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா இடையில இடையில ரிவிஷன் கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விட முக்கியமான காரணம் நம்ம ஸ்டாஃப் தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ எந்த அளவு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல முடியுமோ அந்த அளவு வந்து கிளாஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லி மோல்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், இவ்வளோ பாஸ்ட் அவுட் கொடுத்தது காரணம் நைட்டு குரூப் டிஸ்கஷன் வந்து போட்டது தான் மிக முக்கியமான காரணம்னு நான் சொல்லுவேன்.
ஸோ ஓகே, ஸோ பாருங்க, ஏதாவது டவுட் அப்படின்னா எனக்கு வீடியோலேயே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you so much.